இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். மாயா சீனு ரெண்டு பேருமே வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அது பிடிக்காமல் அதை பிரிக்கிறதுக்காக பத்மா வந்து பயங்கரமான பிளான் போட்டிருக்காங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்குறோமா சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம மாயா சீனு ரெண்டு பேருமே ஒன்று போல் சந்தோஷமாக இருக்காங்க. அதை பார்த்தவொடனே பத்மாவுக்கு வந்து பயம் வந்துடுது. இவங்க ரெண்டு பேரும் வந்து இன்னும் நெருக்கமாயிட்டா நம்ம பிளான் எதுவுமே நடக்காது. சாருவை வந்து சீனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்கோம். கடைசியில் சீனு பார்த்தா மாயா கூட ஒரேடியாக சேர்ந்து வாழ்ந்துருவான் போலயே, இதை உடனடியாக பிரிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து லிங்கத்துக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஹலோ எங்கே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்கிறாரு. உடனே வந்து நீங்கள் வந்து கோயிலுக்கு வாங்க, அர்ஜென்ட்டாக வந்து ஒரு விஷயம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இங்கே வந்து சாரு வந்து பத்மா வந்து கூப்பிட்றாங்க. வா உங்கள் அப்பா கிட்டே போய் கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை எதை பற்றி அத்தை பேச போகிறீங்க, என்ன ஒன்றுமே புரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ நேரில் வா சொல்கிறேன், உன்னோட வாழ்க்கையை பற்றி தான் நம்ம பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கூப்பிட்டு போகிறாங்க. கோயிலில் போய் இருக்காங்க. அந்த இடத்துல லிங்கம் வந்துடுறாங்க. வந்தவொடனே சொல்லுங்கம்மா, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு பேசணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டீங்களே, என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாமே வந்து சாருவோட கல்யாணத்தை பற்றி தான் பேச போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பர்மா, என் பொண்ணு என் பொண்ணு சாருக்கும் சீனுக்கும் எப்போ கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இப்போதைக்கு கல்யாணம் நடக்கிற மாதிரி தெரியலை. ஏன்னா வந்து சீனு வந்து மாயா கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டான், நம்ம அதை வந்து தடுத்துட்டு வேற ஒரு பிளான் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, ஒன்றுமே புரியலை, குழப்புறீங்களே, கல்யாணத்தை நடத்துவோம்னு சொல்கிறீங்க, இப்போ என்னடானா அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னு சொல்கிறீங்க, என்ன தான் சொல்கிறீங்க புரியலை அப்படின்னு சொல்லிட்டு லிங்கம் வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து சாருக்கு வந்து ஒரு வேற ஒரு மாப்பிள்ளையை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. லிங்கம் வந்து டென்ஷன் ஆயிடுறாரு. என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இத்தனை வருஷமாக வந்து சீனு வந்து சாருவை கல்யாணம் பண்ணுவான்னு சொல்லிட்டு இத்தனை நாள் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம், இப்போ என்னடானா சாருக்கு வேற ஒரு மாப்பிள்ளையை பார்க்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. நான் சொல்கிறது ஒரு நிமிஷம் நல்லா தெளிவாக கேளுங்க. நம்ம மாப்பிள்ளையை மட்டும்தான் பார்க்க போகிறோம். மாப்பிள்ளை வந்து கல்யாண மேடை வரைக்கும் வருவார், ஆனால் தாலி கட்ட மாட்டார். தாலி கட்ட போகிறது சீனு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் பேசுகிறது வந்து அந்த இடத்துல அங்கிட்டு வந்து நம்ம தனம் வந்து தற்செயலாக வந்து கோயிலுக்கு வந்திருக்காங்க. அந்த கோயிலுக்கு அவங்க வந்து பார்த்துடுறாங்க. என்னடா சீனு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக நின்று ஒளிஞ்சு நின்று அவங்க வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க என்னதான் பேசுகிறாங்க, பயங்கரமாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து லிங்கம் வந்து கேட்குறாங்க, எப்படிம்மா எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து சாருக்கு வந்து நம்ம வந்து வேற ஒரு மாப்பிள்ளையை பார்க்க போகிறோம். சீனுக்கும் சீனு வந்து அதுக்கு சரின்னு தான் சொல்லுவான். சீனு வந்து சரி அவளுக்கு வந்து வேற ஒரு மாப்பிள்ளையை பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் தான் இருப்பான். ஆனால் கடைசி நேரத்தில் சீனுவை எப்படியாவது வந்து கல்யாணம் பண்ண வைப்பார், கல்யாணம் பண்ண வைக்க போகிறோம் சாருக்கு. அந்த நேரத்தில் வந்து கரெக்டாக மாப்பிள்ளை வந்து ஓட போகிறான். நம்ம சாருக்கு பார்த்த மாப்பிள்ளை நம்ம ஆளாக தான் இருக்க போகிறாரு. கடைசியில் அவர் வந்து தாலி கட்ட மாட்டேன்னு சொல்கிற நேரத்தில் நம்ம சீனுவை வந்து தாலி கட்ட வைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏமா இதெல்லாம் சொல்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் உங்கள் புள்ள சீனு இருக்காரே, அவர் வந்து எப்போ பார்த்தாலும் மாயா மாயான்னு சொல்லிட்டு மாயா பின்னாடியே திரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. கடைசி நேரத்தில் சாரு கழுத்தை தாலி கட்டுவார், நீங்கள் நம்புறீங்களா? அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி கல்யாண மேடை வரைக்கும் போய் என்னோட பொண்ணோட கல்யாணம் வந்து நின்றுருக்கு, மறுபடியும் இதே மாதிரி கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணி கடைசி நேரத்தில் சாருவை அவமானப்படுத்த போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் சொல்கிறத கேளுங்க. சீனு அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சாரு பக்கம் இழுக்கணும், ஃபஸ்ட்டு மாயா கிட்டேருந்து பிரிக்கணும், அதுக்கெல்லாம் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கோம். சைடு பை சைடாக வந்து நம்ம சாருக்கு வந்து வேற ஒரு மாப்பிள்ளையை பார்க்க போகிறோம். கடைசி நேரத்தில் நான் சொன்னால் என் பையன் வந்து தட்டமாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா நீங்களும் இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் நம்ம போகிற பிளான் எதுவுமே நடக்க மாட்டேக்கே, கடைசியில் அவங்க தான் சந்தோஷமாக இருக்காங்க, என் பொண்ணு தனியாக தான் நின்றுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த ஒரு டைம் மட்டும் நான் சொல்கிறத நம்புங்க, கண்டிப்பாக அதை நடத்தி காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு தனம் வந்து அங்கிட்டு ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா இவங்க மூணு பேர் இப்படி ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க, மாயா மாதிரி ஒரு மருமக வந்து அத்தை கிடைக்கிறது ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், அதுவும் வந்து அந்த வீட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு அவளோட உயிரையே வந்து நிறைய இடத்துல வந்து பணையம் வச்சு அந்த வீட்டை மீட்டிருக்கா, அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்து லிங்கம் வந்து கடைசியாக சொல்லிட்டு போகிறாரு, சரிம்மா என்னமோ பண்ணுங்க, நான் உங்கள் பொறுப்பில் விட்டுட்டேன் சாருவை, நீங்கள் வந்து சீனுக்கு சாருவை கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா வீட்டுக்கு கூட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூட்டு வந்தோடனே பார்த்தா அங்கிட்டு பார்த்தா நம்ம மாயா சீனு ரெண்டு பேர் ஜாலியாக இருக்காங்க. இதுக்கு மேலே இவங்களை வந்து வளர விடக்கூடாது, உடனே வந்து புரோக்கருக்கு கால் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு புரோக்கருக்கு கால் பண்ணி எனக்கு வந்து மாப்பிள்ளையை பார்க்கணும், சாருக்கு வந்து கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலலாம் பேசிட்டு ஒரு புரோக்கரை வந்து வர வைக்காங்க. அந்த புரோக்கர் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இவங்களோட ஆளாக தான் இருக்காங்க, பத்மாவோட ஆளாக தான் இருக்காங்க. அவங்க வந்து தெரிஞ்ச மாப்பிள்ளை, நம்ம சொல்கிற பேச்சை கேட்குற மாப்பிள்ளை ஒரு ஆளை கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.